தனது 33வது வயதிலேயே உலகின் மிக பெரும் பகுதியை வென்றெடுத்த மாவீரன் தான் மகா அலெக்சாண்டர். இன்று வரை இவருடைய பெயர் வரலாற்றில் நிலைத்து நிற்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த மாவீரனான மகா அலெக்சாண்டர் பத்தின சில சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இரண்டாம் பிலிப்ஸ் மன்னனின் மகனான அலெக்சாண்டர் தனது தந்தையின் இழப்புக்கு பின்னர் 20 வயதிலேயே கிறிஸ்துவுக்கு முன்பாக 336 கிரேக்கத்தின் ஆட்சிக்கு வருகின்றார். உலகம் முழுவதையும் தனது காலடிக்கு கீழ் கொண்டு வர வேண்டும் என்ற மிகப்பெரிய கனவுடன் அலெக்சாண்டர் பிரம்மாண்டமான வலிமையான ஒரு இராணுவ படையை உருவாக்கியதோடு அந்த இராணுவ படைகளுக்கு சிறந்த பயிற்சியையும் ஆயுதங்களையும் வழங்கினாராம். தனது ஆட்சியில பெரும்பாலான பணத்தை இந்த இராணுவ படைகளுக்கு செலவழித்ததாகவும் சொல்லப்படுது. அலெக்சாண்டரின் சிறந்த தலைமைத்துவத்தாலும் படை வலிமையாலும் ஆசியா முழுவதையும் கைப்பற்றியதோடு மத்திய தரைக்கடல் மற்றும் நைல் நதி பள்ளத்தாக்கு முழுவதையும் தனது ஆட்சிக்கு கீழ் கொண்டு வந்தவனாவான். அதோடு அலெக்சாண்டரின் படை வீரத்தையும் வலிமையும் கண்டு பல சிற்றரசர்கள் அலெக்சாண்டரை வரவேற்று நண்பர்களாக மாறிக்கொண்டார்களாம். இருந்தாலும் பேரஸ் என்ற மன்னன் மட்டும் அலெக்சாண்டரை எதிர்த்த போதும் அவனையும் தோற்கடித்து பேரஸின் வீரத்தை பாராட்டி அவனுடைய நாட்டை அவனுக்கே அலெக்சாண்டர் வழங்கியதாக சொல்லப்படுது. உலகில் உள்ள பலம் பொருந்திய நாடுகளை எல்லாம் வென்று தனது ஆட்சியின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணம் இருந்த போதும் அலெக்சாண்டரின் படை வீரர்களுக்கு தாய்நாடு திரும்ப ஆசை ஏற்பட்டது. இதனால அலெக்சாண்டர் திரும்பி வரும்போது அவருக்கு கொடிய நோய் ஏற்பட்டு இறந்து போகின்றார். அலெக்சாண்டரின் வீர செயல்கள் இன்று வரை அவரை வரலாற்றில் நிலைத்து நிற்க காரணமாக அமைகின்றன. இந்த விஷயம் பிடிச்சிருந்தா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது போல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.